Thirukkural அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை.
வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார் செலச் சொல்லுவார். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாதவர். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லித் தாங்கற்ற மிக்காருள் மிக்க கொளல் மிக்க கொளல். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்த பொருட்டே. வாளுடன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கே அஞ்சுபவர்க்கே. வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத் தஞ்சும் அவன் கற்ற நூல். பல்லவை கற்றும் பயமிலர் நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார் செலச் சொல்லாதார். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். கல்லாதவரீர் கழையென்ப கற்றறிந்தும் நல்லாரவையஞ்சுவார். உளரெனினும் இல்லாரோடொப்ப கழனஞ்சி கற்ற செலச் சொல்லாதார் செலச் சொல்லாதார். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர்.
குறளும் பொருளும். குறள் எழுநூற்றி இருபத்தி ஒன்று.
வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர்.
சொற்களை அளவறிந்து உரைத்திடும் தூயவர்கள் அவையில் இருப்போரின் வகையறியும் ஆற்றல் உடையவராயிருப்பின் பிழை நேருமாறு பேசமாட்டார்கள்.
இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி இருபத்தி இரண்டு.
கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார்.
கற்றவரின் முன் தாம் கற்றவற்றை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்ல வல்லவர் கற்றார் எல்லாரினும் மேலானவராக மதித்து சொல்லப்படுவார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி இருபத்தி மூன்று. பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்தஞ்சாதவர். அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போராடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைகளத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி இருபத்தி நான்கு.
கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாங்கற்ற மிக்காருள் மிக்க கொளல்.
அறிஞர்களின் அவையில் நாம் கற்றவைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு எடுத்துச் சொல்லி நம்மை விட அதிகம் கற்றவரிடமிருந்து மேலும் பலவற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி இருபத்தி ஐந்து. ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டே. அவையில் பேசும்பொழுது குறுக்கீடுகளுக்கு அஞ்சாமல் மறுமொழி சொல்வதற்கு ஏற்ற வகையில் இலக்கணமும் தருக்கம் எனப்படும் அளவை திறமும் கற்றிருக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி இருபத்தி ஆறு.
வாளுடன் வன்கண்ணரல்லார்க்கு நூலுடன் உண்ணவை அஞ்சுபவர்க்கே.
கோழைகளுக்கு கையில் வாள் இருந்தும் பயனில்லை. அவையில் பேசிட அஞ்சுவோர் பல நூல் கற்றும் பயனில்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி இருபத்தி ஏழு.
பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்தஞ்சுமவன் கற்ற நூல்.
அவை நடுவில் பேச பயப்படுகிறவன் என்னதான் அரிய நூல்களை படித்திருந்தாலும் அந்த நூல்கள் அனைத்தும் போர்க்களத்தில் ஒரு பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாளைப் போலவே பயனற்றவைகளாகிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி இருபத்தி எட்டு.
பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். அறிவுடையோர் நிறைந்த அவையில் அவர்கள் மனதில் பதியும் அளவுக்கு கருத்துக்களை சொல்ல இயலாவிடின் என்னதான் நூல்களை கற்றிருந்தாலும் பயனில்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. கல்லாதவரீர் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். ஆன்றோர் நிறைந்த அவையில் பேசுவதற்கு அஞ்சுகின்றவர்கள் எத்தனை நூல்களை கற்றிருந்த போதிலும் அவர்கள் கல்லாதவர்களை விட இழிவானவர்களாகவே கருதப்படுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி முப்பது. உளரெனினும் இல்லாரோடொப்பர் களனஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். தாம் கற்றவைகளை கேட்போரை கவரும் வண்ணம் கூற இயலாமல் அவைக்கு அஞ்சுவோர் உயிரோடு இருந்தாலும் கூட இறந்தவருக்கு சமமானவராகவே கருதப்படுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.